ருத்ராட்சம் இந்த மரம் முக்கியமாக குறிப்பிட்ட உயரத்தில் தான் வளரும். இமயமலை பகுதியில் ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து பன்னெண்டாயிரம் அடி உயரத்துக்கு இடையில தான் ருத்ராட்சம் வளரும். இதுக்கு ரொம்ப தனித்துவமான அதிர்வுகள் இருக்குது. நீங்கள் ஒரு ருத்ராட்சத்தை நேர்மறையான இயல்புள்ள ஏதாவது ஒன்றுக்கு மேலே பிடிச்சா அது கடிகார திசையில் சுற்றும். எதிர்மறையான இயல்புள்ள ஒன்றுக்கு மேலே பிடிச்சா அது எதிர் கடிகார திசையில் சுற்றும். நடுநிலையான இயல்புள்ள ஒன்றுக்கு மேலே பிடிச்சா அது ஊஞ்சல் மாதிரி ஆடும். நான் உங்களுக்கு இது என்ன செய்யுதுன்னு காட்டுறேன், சரியா? நல்ல சுத்தமான புது ருத்ராட்சம். இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வெறும் காகிதம் தான், அப்படிதானே? உங்களுக்கு ருத்ராட்சம் கடிகார திசையில் எதிர் கடிகார திசையில் சுற்றுறது பற்றி தெரியுமா? சரி, நீங்கள் எந்த பக்கம் சுற்றுதுன்னு எனக்கு சொல்லணும். எந்த பக்கம் சுற்றுது? இது கடிகார திசை தானே. இப்போது நான் எந்த சக்தி பரிமாற்றமும் செய்யலை, சும்மா கசக்கிறேன், சரியா? இதை சும்மா கசக்கிறேன். இதை பாருங்க எப்படி சுத்துது. உங்களுக்கு இதை சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. நிச்சயமாக உங்கள் பெற்றோர் சொல்லியிருக்கணும், உங்கள் துணிகளையும் படுக்கைகளையும் சரியாக மடித்து வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. உங்களெல்லாம் வந்து சரிப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வித்தியாசத்தை தான் இது உங்கள் வாழ்க்கையில் செய்யுது. நம்ம நாட்டில் எப்பவும் சொல்லியே இருக்காங்க, காலையில் எழுந்ததும் படுக்கைகளை மடிக்காமல் விட்டுட்டா பேய்கள் வந்து அதில் நடனமாடும், பிசாசுகள் வந்து அதில் நடனமாடும்னு. அப்புறம் மறுநாள் நீங்கள் அந்த மாதிரி படுக்கைகளில் படுக்க போனால் அது உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இது ஒரு பேச்சு வழக்கில் சொல்கிறது, இது உண்மையும் கூட. நாம் பேய் இல்லைன்னா பிசாசுன்னு சொல்கிறது எதிர்மறையான உயிர் வடிவம். நாம் தெய்வீகம்னு சொல்கிறது நேர்மறையான உயிர் வடிவம். உங்களை வளர்க்குறது, உங்களை செழிப்படைய வைக்கிறது எல்லாமே தெய்வீகமானது. உங்களை எதிர்மறையாக பாதிக்கிறது எல்லாம் பேய் மாதிரியானது. இந்த காகிதத்தை எடுத்துக்கோங்க, நீங்கள் அதை சுருட்டி வச்சா அது எதிர்மறையான சக்தியை ஈர்க்கும். அதே காகிதத்தை நீங்கள் சரியாக மடித்து வச்சா அது நேர்மறையாகிடும். அதனால தான் எல்லாத்துலேயும் வீடு எப்படி இருக்கணும், எதை எங்கே வைக்கணும்னு எல்லாமே முக்கியம். இப்போ எல்லாம் வந்து நவீன அலங்காரத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆனால் என் பாட்டி இருந்தால் எது எங்கே இருக்கணும், எல்லாமே ஒரு குறிப்பிட்ட முறையில் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
Everything should be in a particular way.
வீட்டில் உங்கள் அம்மா பாரம்பரிய பின்னணியிலிருந்து வந்தவங்கன்னா சமையலறைக்கு போனால் எப்போதுமே உப்பும் புளியும் சேர்த்தே வைக்கப்பட்டிருக்கும், தனித்தனியாக வைக்க மாட்டாங்க. இது உங்களுக்கு தெரியுமா? அப்படியா? இன்னமும் கடைபிடிக்கப்படுதா? ஆமாம். ஏன்னா இந்த விழிப்புணர்வு எல்லாமே துரதிருஷ்டவசமாக வெறும் பழக்க வழக்கமாக மாறிடுச்சு. இது பழக்க வழக்கமாக மாறினது நல்லது தான். ஆனால் ஏன்னா இப்படி செய்யணுன்ற புரிதலை மக்களுக்கு கொடுக்காம சும்மா இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்கிறதால கொஞ்ச நாள் கழித்து யாராவது வந்து ஏன் நான் இதை செய்யணும், நான் புளி என் தலையில் வச்சுக்குவேன், உப்பை வேறு எங்கேயாவது வச்சுக்குவேன்னு சொல்லுவாங்க. அது அப்படி வேலை செய்யாது. இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் எப்படி வாழ்கிறீங்கன்றதோட தொடர்புடையது. எல்லாத்தையும் எப்படி வைக்கணும், இந்த மனிதன் எப்படி தன்னோட அதிகபட்ச அதிர்வில் இயங்க முடியும்னு பார்க்குற இந்த முழு அறிவியலும் நம்ம ஊரில் ஒரு சாதாரண விவசாயிக்கு கூட அவங்களுக்கு தெரியுன்ற விழிப்புணர்வு இல்லாமலே இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதாவது அவங்களுக்கு அறிவுபூர்வமாகவோ விழிப்புணர்வாவோ தெரியல, ஆனால் இப்படி தான் செய்யணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா யோகாவை ஒரு பழக்க வழக்கமாக கலாச்சாரமாக மாற்றி மக்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. காரணம் என்னன்னா, உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் இதோட ஒவ்வொரு அம்சத்தையும் கற்றுக் கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தாங்க. அதனால் அதை கலாச்சாரமாக மாற்றி அவங்க கிட்ட விட்டுட்டாங்க. அடுத்த சில தலைமுறைக்கு அம்மாக்கள் அவங்க குழந்தைங்களுக்கு பல் துலக்க கற்றுக் கொடுக்குற மாதிரி யோகா அவங்க வாழ்க்கையில் தானே நடக்கிறத நான் பார்க்கணும். முன்னால் இப்படி தான் இருந்துச்சு. அந்த காலத்தில் அகத்திய முனிவர் தென்னிந்தியா முழுக்க இதை செஞ்சாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் எல்லாருக்கும் ஒரு மனுஷன் தன்னோட முழு ஆன்ம சக்தியை வெளிப்படுத்த அனுமதிக்கிறது எப்படின்றத புரிதல் இருந்துச்சு. இதெல்லாம் அந்த மக்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டுச்சு. இது மாதிரி ஒரு எளிமையான விஷயம். குறைஞ்சது ஆறு மாசமாக ஆசனா செய்கிறேன் உங்களில் பெரும்பாலானவங்க இதை உணர்ந்திருக்கலாம். ரெண்டு சட்டை எடுங்க, ரெண்டுமே துவைச்சு சுத்தமாக இருக்கணும். ஒரு சட்டையை இப்படி செஞ்சுட்டு மூணு நாளைக்கு அப்படியே வச்சுடுங்க. இன்னொரு சட்டையை நல்லா மடித்து வச்சுடுங்க. மூணு நாள் ஆனப்புறம் ஒரு சட்டையை போட்டுக்கோங்க, கண்ணை மூடி உணர்ந்து பாருங்கள். அடுத்த சட்டையை போட்டுக்கோங்க, அதையும் கண்ணை மூடி உணர்ந்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எல்லா அம்சங்களும் வாழ்க்கையில் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த கலாச்சாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, ஏன்னா இது கடவுள் இல்லாத மண், இது மதம் இல்லாத மண், இது கலாச்சாரமாக கொடுக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட விஞ்ஞானம்.
Transmitted as culture.
பல்வேறு மாற்றங்கள் காரணமாக அந்த விஞ்ஞானம் முற்றிலும் சிதைந்து போயிடுச்சு. முழு சமூகத்துக்கும் அதை திரும்ப கொண்டு வர்றது சுலபமான காரியம் இல்லை. குறைந்தபட்சம் சில மக்களுக்காவது இதை திரும்ப கொண்டு வர விரும்புகிறோம். அவங்க எதிர்காலத்தில் பெரிய சமூகத்துக்கு இதை கற்றுக் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். உண்மையிலேயே புரிஞ்சு உணர்ந்து அப்படி வாழக்கூடிய ஆயிரம் பேரை உருவாக்கணுன்னா இந்த ஆயிரம் பேரால் இது ஒரு மில்லியன் பேருக்கு கற்றுக் கொடுக்க முடியும்னு எனக்கு உறுதியாக தெரியும். அந்த மில்லியன் பேரால் இன்னும் பல பேருக்கு இதை கற்றுக் கொடுக்க முடியும். அவங்க இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய திறனுள்ள இன்னும் பல பேரை உருவாக்க முடியும். பல விஷயங்கள் நடக்கும்.